அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. ஒரு ரோடு வருது, அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரோடு வருது. இது வந்து முச்சந்தின்னு சொல்லுவாங்க. இப்படி போகுது ரோடு. ஸோ இந்த ரோட்டில் வந்து நமது வீடு அல்லது கடை இது எப்படி இருக்கணும்னா வாஸ்துபடி சொல்லக்கூடிய உச்ச இடத்துல இருக்கணும். அதாவது வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு, தென்கிழக்கு தெற்கு, இந்த பகுதியில் இந்த ரோடு வந்து நம்ம உச்சமாக இருந்துச்சுன்னா அது வந்து சரியான நல்ல ஒரு வாஸ்துபடியான அமைப்பு கொண்ட இந்த தெரு பார்வை, தெருக்குத்து எல்லாமே, தெருப்பார்வை தெருக்குத்து எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி இடத்துல நாம் வந்து அமைக்கும் பொழுது, நம்ம இருக்கும் பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல இடத்துக்கே பார்த்திங்கன்னா வேல் வைப்பாங்க, கந்திஷ்டி இந்த கணபதி வைப்பாங்க. இப்போ புது புது விதமானலாம் வைக்கிறாங்க. அதாவது ஒரே கல்லில் 3 பக்கம் சேர்ந்த மாதிரி ஒரு வேல் இருக்கும், அந்த மாதிரி சிற்பம்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உபயோகப்படுமானா நிச்சயமாக அதெல்லாம் உபயோகப்படாது. சரியான அமைப்பில் இருந்து நீங்கள் அந்த அந்த தெருக்குத்து தெருப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் வச்சாலும் வைக்கலனாலும் அது பெஸ்ட்டு. ஆனால் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன தான் வச்சாலும் அது நோ யூஸு, அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகப்படாது. அதனால் நீங்கள் இதை நம்பி நீங்கள் போகாதீங்க. தவறான தெருக்குத்து இருந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதுக்கேற்ற வந்து கோயில் பரிகாரம் இருக்குது, இல்லை அன்னதானம் பண்ணலாம், இல்லை ஏதாவது குழந்தைங்களுக்கு கல்வி உதவி செய்யலாம், அல்லது பொருட்கள் அதாவது ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம் ஏழை எளியோருக்கு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாவே இந்த மாதிரி தெருக்குத்து தெருப்பவருடைய தாக்கத்தை நிறைய குறைச்சிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.